ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் நாம் இதை செய்ய துவங்கலாம் என்று நீ நினைக்கும் பொழுதுதான் உனக்கென்று அத்தனை இடையூறுகளும் வருவதாய் நீ நினைக்கிறாய். அது உண்மைதான். லட்சியத்தை நோக்கி நீ பயணம் செய்ய துவங்கும் முன் நேர்மறை உன் கண்ணில் தெரிவதை விட எதிர்மறையாய் தெரிகிறதா? இது சரியாக வருமா, நம்மால் இயலுமா என்ற பயம் உன்னை தொற்றிக் கொள்கிறதா? கவலைப்படாதே. நீ நினைப்பது போல் இது விதியின் வசமானதல்ல, உன் மனதின் வசமானதே. உன் வாழ்வியல் சிந்தனைகளை முதலில் மாற்று. முடிந்தவரை செய்து முடிப்பேன், என்னால் இயலுமென்ற எண்ணங்களை வளர்த்துக்கொள். நேர்மறையான வார்த்தைகளை தினமும் கேட்டு வா. நேர்மறையான வார்த்தைகளை உன் மனதிற்கு நீயும் சொல்லிக் கொண்டு வா. சொல்வதை உன் மனதிற்கு எட்டும்படியாக அழுத்தமாக சொல். சொல்லிய சொல்லை செயலில் காட்ட ஆர்வத்தை ஏற்படுத்து. உன் பொறுமையை சோதிக்கும் அளவிற்கு உனக்கு சூழ்நிலைகள் ஏற்படலாம். ஆனால் அதையும் சமாளி. இப்படிதான் இருக்க வேண்டும் என்ற வழிமுறைகளுடன் அதற்காக செயல்படு. முடியும் என்றே உன் சொல்லை செயலாக்கு. உன் செயல் சாதனையாய் பேசும் காலம் உன்னை தேடி வரும். எப்பொழுதும் உனக்கு யார் இருக்கிறார்கள் என்ற எண்ணம் எழுந்தால் உன் மனதிற்குள் கூறிக்கொள், உன்னை உயிராய் நேசிக்க உன் அப்பா நான் இருக்கிறேன் என்று. உன்னை சுற்றியிருக்கும் வறுமை, துரோகம், கஷ்டம், கவலைகள் எல்லாம் உனக்கு வலிகள் கொடுக்க வரவில்லை. உன் வலிமை என்ன என்பதை இந்த உலகிற்கு உணர்த்தவே வருகின்றன. என் பிள்ளையே, உன் வலிமை என்ன என்பதை முதலில் நீ உணர்ந்து கொள். சோதனைகள் எப்பொழுதும் தகுதி இல்லாத இடத்திற்கு வருவதில்லை. நீ எத்தனை சோதனைகளை சந்திக்கிறாயோ அத்தனை மேன்மை நிறைந்த ஆத்மா நீ என்பதை உணர்ந்து கொள். வைரம்தான் பட்டை தீட்டப்படும், வெறும் கற்கள் அல்ல. நீ என் வைரக்கல். உன்னை பட்டை தீட்டி ஒளி வீச செய்வேன். அந்த ஒளி தரும் வழிகளை தான் இப்பொழுது நீ அனுபவிக்கின்றாய். சற்று பொறுத்துக்கொள். பேரொளியாய் வீசும் காலம் வெகு தொலைவில் இல்லை. நல்ல எண்ணங்களையே சிந்தித்து வா. நல்ல விஷயங்களையே பேசிக்கொண்டிரு. மற்றவர்களுக்கும் நல்லதையே செய். எல்லாம் ஓர் நாள் உனக்கே திரும்பி வரும். நீ இனி உன் வாழ்வில் படிப்படியாக உயரப் போகின்றாய். இதை நானும் கண்டு களிக்கப் போகிறேன். ஆகவே எந்த ஒரு கடினமான சூழ்நிலையிலும் நம்பிக்கையை இழந்துவிடாதே.
நான் விரும்பாமல் எவரும் என்னை தேடி வர முடியாது. இழந்ததையெல்லாம் உனக்கு மீட்டு மீண்டும் தருவேன். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.